Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது சமீபத்தில் சுப்ரீம் Court வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருந்து என்னென்னா, Bilkis Bano அப்படிங்கிறவங்க வந்து 2002 குஜராத் கலவரத்தில் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்க அதில் வந்து ஒரு 11 பேருக்கு வந்து குஜராத் மாநில அரசாங்கம் வந்து விடுதலை கொடுத்துட்டு, மாநில அரசாங்கம் வந்து அவங்களுடைய அந்த மாநில அந்த தலைவர்களுடைய அந்த மாநில அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களை விடுதலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத எதிர்த்து சுப்ரீம் Court டுக்கு போய் இப்போ அந்த 11 பேருக்கும் வந்து இந்த விடுதலை கொடுத்தது, பொது மன்னிப்பு கொடுத்தது தவறு, அதனால அதை வந்து ரத்து செய்திருக்குன்னு சொல்லிட்டு சுப்ரீம் Court வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு சொல்லி, இது வந்து அதாவது தப்பு செய்தது யாராக இருந்தாலும் தப்பு தான், அது எந்த சூழ்நிலையில் செய்தாங்க எப்போ செய்தாங்கிறது வேற கதை. இப்போ இதில் எனக்கு 2 கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, இதை இங்கே உள்ள சில ஆட்கள், சில இல்லைங்க, இந்த இந்து விரோத கும்பல் அத்தனையும் கொடி கட்டி வரிசை கட்டி நின்றுட்டு, ஐயகோ Supre Court நீதி கொடுத்து, நீதி தானே கொடுத்துருக்கு, நல்ல விஷயம் தானே. இல்ல இல்ல, குஜராத் அரசாங்கம் மோடி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது, அது மோடி தான் செய்தாரு, மோடி வந்து இந்த மாதிரி கலவரத்தை உருவாக்குனாரு, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் வாழ விடாம பண்ணார். மூத்த பத்திரிகையாளங்கிற பேர்ல இந்த ஸ்வீட் பாக்ஸ் மணியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே இப்படியே கதறாங்க. எதுக்கு மறுபடியும் மோடி வந்துடக்கூடாது, மோடி வந்து அதை இதுல நான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த மணின்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மணி, இந்த அறிவாலயத்தினுடைய கொத்தடிமை ஒருத்தர் இருக்கார் பாத்தீங்களா, இந்த திமுகவினுடைய வள்ள கைகளை இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவரு நீங்க பாருங்க, நல்லா பாருங்க, இது ஒரு நாதஸ்வர வித்வான்னு நீங்க எடுத்துக்கலாம். இவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் ஒரு நாதஸ்வர வித்வான் மாதிரி இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து அண்ணாமலையை ஆதரிச்சு ஒரு நாதஸ்வர பிபி வாசித்துருவாங்க. வாசித்த உடனே அந்த வந்து அப்படியே இந்த இந்துத்துவ ஆள்கள், அண்ணாமலை ஆதரிக்கிறவங்க, மோடி ஆள்கள், இவங்க எல்லாம் பாரு இந்த மாதிரி இந்த மணி வந்து மூத்த பத்திரிகையாளர் மணியை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு அண்ணாமலையை பத்தி. ஆமா, அண்ணாமலையை வந்து அவருடைய போற வேகத்துக்கு வந்து அவரை யாரும் எதிர்கொள்ள முடியாது, உண்மைதான் அது. இந்த மாதிரி ஒரு தடவை சொல்லிடுவார். சொன்ன உடனே அது இந்த பக்கம், அதாவது மோடியை ஆதரிக்கிறவங்க அண்ணாமலையை ஆதரிக்கிற எல்லா வட்டத்திலையும் அது வந்து அப்படியே பரவிடும். இவருக்கு டிஆர்பி ரேட்டிங் கூடிரும், வைரல் ஆயிரும் அந்த வீடியோ. அடுத்து அதுக்கு அடுத்த நாள் இவருடைய சுய ரூபத்தை கணிப்பாரு. மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இங்க யாருமே வாழ முடியாது. ஏன் இவ்வளவு நாள் என்ன செத்தா போயிட்டு நீங்களா? இல்ல மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா தூக்குல தொங்கி நீங்க சாவ போறீங்களா? இல்ல இல்ல, எதுக்கு நீங்க பத்திரிகையாளருங்கிற பேர்ல எதுக்கு உட்கார்ந்து இருக்கணும்? ஒரு 10 மூத்த பத்திரிகையாளருங்கிற பேர்ல உட்கார்ந்து இருந்துவிட்டு இந்த மாதிரில கேவலமான நடவடிக்கைகளை பண்ண முடியாது. உண்மையே சொல்லுங்க, உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு பிடிக்கல விமர்சனம் பண்ணுங்க, அவர் என்ன தப்பு செய்தாருன்னு சொல்லுங்க. 2002 இப்பதான் விஷயத்துக்கு வரேன். 2002 குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்தார். அந்த சமயத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. குஜராத்தில் ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துல நிறைய முஸ்லிம்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. இது இவங்கெல்லாம் கட்டமைச்சு சொல்லிட்டு இருக்காங்க, கொல்லப்பட்டாங்க. கலவரம்னா எல்லாரும் தான் கொல்லுவாங்கல்ல, இந்துக்கள் சாகலையா இல்ல செத்தாங்க. இப்ப முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, அந்த கலவரம் எதுக்கு நடந்துச்சு?
மிக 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 தெரிஞ்சிக்க வேண்டிய, ஒவ்வொரு வேற இந்தியனும் தெரிஞ்சுக்க வேண்டிய, ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். 2002ல, 92ல இல்ல, 92ல அயோத்திக்கு கரசேவாய்க்கு போயிட்டு வந்தாலும் நானும் ஒருத்தன், மறுபடியும் சொல்றேன், போயிட்டு வந்தவன் நானும் ஒருத்தன். அதனால 92ல தான் அயோத்தியில இருந்த அந்த ஆக்கிரமிப்பாளன் பாபரால கட்டப்பட்ட அந்த மசூதி இடிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் நடந்துச்சு நாடு முழுக்க அப்படிங்கிறது வேற கதை. இது 2002. இதுக்கு அதுக்கு முடிச்சு போட்டு இந்த வீணா போனவனும் வந்து ரெண்டையும் முடிச்சு போட்டே பேசிட்டு இருக்கான். அது கிடையாது. இது 2002. 2002ல ஒரு பக்தர்கள், அதாவது வட இந்தியாவில் உள்ளவ, தென்னிந்தியாவில் உள்ள வட இந்தியாவுக்கு பக்தினால பாத யாத்திரை, இந்த பக்தி யாத்திரை எல்லாம் போவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பக்தியின் அடிப்படையில பக்தர்கள் எல்லாம் புனித யாத்திரை போனாங்க. இங்க குஜராத்தில் உள்ளவங்க வட மாநிலங்களுக்கெல்லாம் அயோத்தி, காசி எல்லா இடமும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்தாங்க. இது பல்கா மொத்தமாக அவங்க ஒரு 50 பேர் 60 பேர் இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து போற மாதிரி போவாங்க. போறது அவங்க வழக்கம். நம்ம தான் போற மாதிரி டூர் போற மாதிரி போறோம், புனித யாத்திரை, அதே மாதிரி அவங்க போறாங்க. இதே மாதிரி அப்பாவிகள், அவங்க பாஜக காரனும் கிடையாது, RSS காரனும் கிடையாது, இந்த அமைப்புல உள்ளவனும் கிடையாது, சாதாரண குஜராத் மக்கள் போயிட்டு வராங்க. நேரே ரிட்டர்ன் வராங்க. போயிட்டு அங்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு ரிட்டர்ன் வராங்க. அங்க கோத்ரா, அது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அந்த கோத்ரா வந்து முஸ்லிம்கள் எண்ணிக்கையில பெருத்து போன இடம். அதிகமான எண்ணிக்கையில முஸ்லிம்கள் தான் அங்க இருக்காங்க. அந்த மாநகராட்சி கவுன்சிலரும் சரி, அங்க இருக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏ எல்லாமே காங்கிரஸ்ல இருப்பான், ஆனா முஸ்லீமா இருப்பான். முஸ்லிம்கள் தான் அதுல வர முடியும், முஸ்லீம் தான் இருப்பான், ஆனா காங்கிரஸ் கட்சியில இருக்கான். அங்க அந்த நடைமுறை அதுதான். அங்க இருந்து எல்லா இடமும் அப்படித்தான் இருக்கான். அந்த மாதிரி அங்கே அந்த அது எல்லாமே அவங்க தான். இப்போ அந்த ட்ரெயின் வந்து ரிட்டர்ன் வந்து இப்போ கோத்ரா ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நிற்கிது. நின்றுட்டு பழையபடி அது கிளம்ப போகும்போது திடீர்னு அதை கிளம்ப அந்த டைம் எல்லாம் கரெக்டாக 5 நிமிஷம் நிற்கும் அப்படின்னா 5 நிமிஷத்துல கரெக்டாக 5வது நிமிஷம் அது கிளம்பும் போது 4வது நிமிஷத்துல ஒரு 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 கும்பல், ஒரு கேடு கெட்ட ஒரு மத வெறி கும்பல் போகுது. அந்த பக்தர்கள் வந்தாங்க பாத்தீங்களா, அந்த ட்ரெயின்ல இந்த பக்கமும் அந்த பக்கம், அந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர் ஏறி அந்த ட்ரெயினுடைய அந்த பெட்டியை வெளிப்பக்கமா பூட்டிட்டான். பூட்டிட்டு அதுக்கு உள்ளால பெட்ரோலை ஊத்திட்டான். ஊத்திட்டு தீயை கொளுத்தி உள்ள போட்டான். ட்ரெயின் இப்ப கிளம்பிட்டு என்ன ஆகும்? ட்ரெயின் கிளம்பி போயிட்டே இருக்கு. போகும்போது கிளம்பி போகும்போது தீய இப்படி 2 பெட்டியில தீயை வச்சு அதுல இந்த பக்தர்கள் எல்லாம் வந்து எரிச்சு கொன்னாங்க. 68 பேர் அதுல எரிஞ்சு அப்படியே சாம்பல் ஆயிட்டாங்க. இந்த இதை உடனே ட்ரெயின் நிப்பாட்டிடுவாங்கல்ல, நின்றுட்டு இப்ப ட்ரெயின் நின்ன உடனே மிச்ச பெட்டியில இருக்கவே என்ன செய்வான்? எழுந்துச்சு அப்படியே கிளம்பி வெளியே ஓடும். அப்படி தானே உயிரை காப்பாற்றணும்ல. எங்கெங்கெல்லாம் கொளுத்துறான்னு தெரியாத, என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல. ஏதோ பெட்டி தீப்பிடிச்சு எரியுது, எதனால எரியுதுன்னு கூட அவனால அதை யூகிக்க முடியாத நேரம். அந்த நேரத்தில் அவங்க எல்லாம் ஆண்களும் பெண்களும் சாதாரணமான ஆட்கள் எல்லாருமே வந்து ஓடுறாங்க. நேர வெளியே ஓடி வரும்போது அந்த தெருக்கள் வழியாக ஓடுறாங்க. அவ்வளவு முஸ்லீம் ஏரியா.
அப்படி வந்த அந்த பெண்கள் எல்லாம், இளம் பெண்கள் எல்லாம் பிடிச்சி கற்பழிச்சு அவங்களுடைய மார்பெல்லாம் வெட்டி தெருவுல வீசிட்டான், தெருவுல போட்டுட்டான். இப்படி போட்டு அது பெரிய அளவுல அவன் பண்ணிட்டான். இதுதான் மூல காரணம். இதை பண்ணின உடனே மறுநாள் இங்க எல்லாம் நல்ல காலை பத்திரிகைகளுக்கு இதே மாதிரி குஜராத்தினுடைய முன்னணி பத்திரிகைகள் எல்லாம் இந்த படத்தை மார்பெல்லாம் வெட்டி தெருவுல போட்டது, கைகால வெட்டி போட்டது, கற்பழிக்கப்பட்டது, இந்த சம்பவங்கள் எல்லாம் போட்டு அதை போட்டோ போட்டு போட்டாங்க. போட தானே செய்வாங்க, செய்தி தானே இது. அதை தூக்கி போட்டாங்க. அந்த முதல் நாள் இந்த ரயிலை எரிச்ச அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா தெரியாது, மக்களுக்கு தகவலே தெரியாது. இரண்டாவது நாள் காலையில் இந்த பத்திரிகையில செய்தி குஜராத் முழுக்க பரவியது. நீங்க நினைச்சு பாருங்க, இங்க இளம் பெண்களுடைய அவங்க என்ன செய்தாங்க, அவங்க என்ன பாவம் செய்தாங்க? அவங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க, அவ்வளவு தானே, ட்ரெயின்ல போறாங்க. அந்த ட்ரெயின் வந்து நிக்கிற இடம் கோத்ரா ரயில்வே ஸ்டேஷன். அங்க நீங்க தான் போய் கொளுத்துறீங்க. கொளுத்துறவன் யாரு? முஸ்லீம் மதவெறி கும்பல், ஜிஹாதிஸ் வந்து வேணுக்குன்னே வீம்புக்குன்னு போய் பண்றான். ஒரு கும்பல் போய் செய்து அதை செய்யும் போது வெளியே ஓடி வராங்க. வரும்போது இப்படி எல்லாம் கற்பழிச்சு சின்ன பின்னமாக்கி சிதைச்சு நாசம் பண்ணி மார்பை வெட்டி போடுறான்னா எவ்வளவு கொழுப்பு இருக்கும் இதெல்லாம். இந்த மாதிரி கேடு கட்ட செய்தாங்கல்ல, அந்த செய்தி வந்து முழுக்க பரவிச்சு. அந்த பத்திரிகையில மறுநாள் வரும்போது ஒட்டுமொத்த குஜராத்துக்கும் அது போய் ரீச் ஆயிட்டு மொத்த மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இது ஒரு முதல் சம்பவம் இல்லை, இது மாதிரி பல சம்பவங்கள் குஜராத்ல தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு, நடந்துட்டே இருந்தது. பல்வேறு இடங்கள்ல திடீர் திடீர்னு கர்ஃபியூ போட்டுருவாங்க, 3 மாசம் வெளியே எவனும் வர முடியாது. இது அகமதாபாத் சிட்டிக்குள்ள நான் போகும்போது நாங்க என்கிட்ட நேரடியாகவே சொல்லியிருக்காங்க பல பேர். இத மாதிரி அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் எல்லா இடமும் பரவிய உடனே அந்த தகவல் எல்லாருக்கும் கிடைச்ச உடனே அங்க உள்ள இந்துக்காரனுக்கு எவ்வளவு நாள் தான் பொறுத்துட்டு இருப்பான். அடி சும்மா அடி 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 அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேர் எண்ணிக்கையில 15 பேர் இருக்கீங்க, 100ல 85 பேர் உள்ளவன அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருப்பான், எவ்வளவு நாள் சகிச்சுட்டு இருப்பான். திருப்பி சாத்தனா, உண்மையிலே நடந்ததுதான். திருப்பி சாத்தனா. சாத்தும் போது எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அதிகமா இருக்கானோ அவன் இந்துக்காரன் அடிச்சான், எங்கெல்லாம் இந்துக்கள் அதிகமா இருக்கானோ அவன் முஸ்லிம்களை அடிச்சான், முஸ்லிம் கடைகளை உடைச்சான், நாசம் பண்ணுனான். உண்மையிலே நடந்ததுதாங்க. கலவரம்னா இப்படிதான் நடக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது. ஒரே நேரத்துல ஒட்டுமொத்த குஜராத்தில் நடக்கும்போது முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு? அவர் மத்திய அரசு ராணுவத்தை கேட்டாரு. பிரதமர், அப்ப பிரதமர் இருந்தது வாஜ்பாய் அவர்கள், ராணுவத்தை கொண்டு வந்தாங்க. எல்லாமே அடக்கிறதுக்குள்ள நடவடிக்கை எல்லாம் பண்ணாங்க, அடக்குனாங்க. கலவரத்துல 2 பக்கமா செத்தான். செத்ததுல வந்து முஸ்லிம்களும் செத்தான், இந்துக்களும் செத்தான், மாத்தி மாத்தி ரெண்டு. ஆமா, கலவரம்னு அப்படித்தானே நடக்கும். ஒண்ணும் இல்ல, இந்துக்காரன் திருப்பி சாத்தனா, அதான் உண்மையான விஷயம். இந்துக்கள் வந்து திருப்பி அடிச்சான். அடிச்ச அடியில வந்து அன்னைக்கு அன்றவர் கிழிஞ்சதுதான். இன்னைக்கு வரைக்கும் குஜராத்ல எந்த கர்மமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அன்னைக்கு திருந்தினாங்க அங்க உள்ள முஸ்லிம் மதவெறி கும்பல், அன்னைக்கு திருந்தியது. இன்னைக்கு வரைக்கும் குஜராத்ல பூரண அமைதி, எந்த பிரச்சனையும் கிடையாது. 2011ல நாங்க போயிருக்கும் போது அங்க உள்ள மக்களை நேரடியாக சொன்ன தகவல் இது. குஜராத்ல இந்த மாதிரி கோத்ரா ரயில்ல வந்த பக்தர்களை சாதாரண அப்பாவி இந்துக்களை வந்து எரிச்சாங்க. அதை அந்த பெண்களை எல்லாம் கற்பழிச்சாங்க, மார்புகள் எல்லாம் வெட்டி தெருவுல வீசினாங்க. அதனால அந்த கொந்தளிச்ச மக்கள் எதிர்வினை ஆட்டினாங்க. சொல்லுங்க, நீங்க சொல்ல திராணி இல்ல.
இப்படிதாங்க, இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே திசை திருப்பி அப்படியே மடைமாற்றம் பண்ணி எவ்வளவு நாள் ஏமாத்துவீங்க? இந்துக்களும் இப்ப உணர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க. நீ இந்த நாட்டுல வாழு, நிம்மதியா இரு, சந்தோஷமா தொழில் பண்ணு, எல்லாம் பண்ணு. பாருங்க, நீங்க ஒரு விஷயத்த பாருங்க, இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இதெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, நல்ல நெருக்குப்பிடி கிடுக்குப்பிடி போட்டார்ல மோடி, யாரு கதர்னார்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு நம்பர் 2 பிசினஸ் பண்ண, அதிகமா நம்பர் 2 பிசினஸ் பண்ணது யாரு? கணக்கு. அப்ப வங்கி கணக்கே இல்லாம கோடிக்கணக்கில் டிரான்சாக்சன் எப்படி அது நடந்துச்சு? எல்லாம் கேஷ். நீங்க அரசாங்கம் ஒரு சட்டத்தை வச்சிருக்குன்னா நாங்க எங்களுக்கு தனியா ஒரு சட்டம் வச்சிருக்க மாதிரி வச்சுட்டு இருந்தாங்களா இல்லையா? யாரு அதிகமா இருந்தா? அவ்வளவுமே இந்த முஸ்லிம்கள்ல ஒரு பிரிவு, ஒரு கும்பல், அது ஒரு மதவெறி கும்பல். அது இந்தியா முழுக்க இந்த மாதிரி தான் இயங்கும். குண்டு வைக்கிற வேலையில இருந்து எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கு. பில்கிஸ் பானுடைய இதுல கேஸ்ல வந்து அதுல விடுதலை செய்யப்பட்டவங்க எல்லாம் யாரு விடுதலை செய்தாங்க? பொது மன்னிப்பு கொடுத்தாங்க. யாரு கொடுத்தாங்க? குஜராத் அரசாங்கம். அப்படித்தானே? அது தப்பு. ஆனா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு இருக்கு தெரியுமா, அதுல சம்பந்தப்பட்டவங்க பொது மன்னிப்பு கொடுக்கணும். இதை கேட்கறது யாரு? திமுக. சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. இந்த கேடு கெட்ட திராவிட மாடல் அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. இது கூட நின்னது யாரு? திருமாவளவன்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து அத்தனை கொத்தடிமைகளும். எப்படி நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்க? 58 பேர் செத்தாங்க, ஒரு முஸ்லீம் சாவல. 240 பேர் கை காலை இழந்தான், ஒரு முஸ்லீம் சாகல, ஒரு முஸ்லீம் பாதிக்கப்படலை. எப்படி அது? அப்ப அன்னைக்கு இது நடக்க போகுதுங்கிறது அந்த கோயம்புத்தூர்ல அது எங்கெங்கெல்லாம் குண்டு வைக்க போறாங்கிறது முதல்ல ஜமாத்து மூலமா எல்லா இடமும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களே. எப்படி திட்டமிட்டு செய்த செயல் இது? அந்த அல்உமா பாஷா வந்து இன்னைக்கு வந்து விடுதலை பண்ண, இப்பவும் வந்து வரையில கொடுத்து நீங்க வெளியே வச்சுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து கொடுத்து கொடுத்து வெளியே வச்சுட்டு இருக்கீங்க. என்ன கணக்கு இது? நீங்க தான் பாடம் நடத்துறீங்க, குஜராத்துக்கு பாடம் நடத்திட்டு இருக்கீங்க. ரொம்ப நாள் நீடிக்காது. இதே மாதிரி தான் ராஜீவ்காந்தி கொலையாளிகளை எந்த அடிப்படையில நீங்க வெளியிட்டீங்க? நாட்டினுடைய எப்படி பொது மன்னிப்பு கொடுக்கறது நீங்க அப்ரோச் பண்ணி பொது மன்னிப்பு கொடுக்கணும் சட்டசபையில எப்படிங்க நீங்க தீர்மானம் நிறைவேற்றினீங்க? நீங்க இப்ப வந்து பாடம் நடத்திட்டு இருக்கீங்க. குஜராத் அரசு அங்க வந்து கோத்ரா ரயில் சம்பவம், கோத்ராவை சொல்லவே மாட்டான் சொல்றவன் அந்த அயோக்கியம் ஒருத்தன் கூட கோத்ராவை பத்தி பேசவே மாட்டான். அது மத கலவரம் நடந்தது, அது இந்துக்கள் எல்லாம் இந்துக்களும் சொல்ல மாட்டான். மோடி செய்தார், மோடி செய்தார். ஏன் மோடி பிரதமராகி 10 வருஷம் இருக்கார்ல, ஏதாவது ஒரு மத கலவரத்தை சொல்லுங்க. என்ன குண்டு வச்சவன் அவ்வளவு பேரை இப்ப செத்துட்டு இருக்கான். பாகிஸ்தான்ல திடீர் திடீர்னு மர்ம நபர்கள்னால செத்துட்டு இருக்கான். இந்தியாவுல அப்ப குண்டு வச்சவன், பிளைட்டை கடத்தினவன் எல்லாம் இப்ப செத்துட்டு இருக்கான். அதான் மோடி, அதான் மோடி எஃபெக்ட். அது தப்பவே முடியாது. தப்பு செய்தா நீங்க உப்பை தின்னவன் தண்ணியை குடிச்சே ஆகணும், தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இதுதான் மோடி தர்மம், இதுதான் ராமராஜ்யம். நன்றி, வணக்கம்.